Hi every hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to three six nine tarot in Tamil. So let's see what is going on in your life. உங்கள் வாழ்க்கையில் என்ன போயிட்டு இருக்கு, ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன நடக்க இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். என்னதான் போயிட்டு இருக்கு லைஃப்பில் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் ஒரு சிலருக்கு இருக்கலாம், right? So let's see through this tarot cards. உங்களுக்கே புரியாமல் இருக்கலாம் இல்லையா? ஏதோ ஒன்று டெய்லி எழுந்திருக்கிறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு போகிறோம், வரோம், அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கலாம். என்னதான் நடக்குது, என்னதான் போயிட்டு இருக்கு, என்னதான் நடக்க போகுது, என்னதான் மாற்றம் வரப்போகுது, இது எங்கே தான் போகுது, <laughs> சாரி, அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். ஓகே, ஸோ let's see. கண்டிப்பாக வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ what is going, உங்கள் லைஃப்பில் என்ன தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ப்ளீஸ் ஸ்பிரிட், ஒரு சொல்யூஷன் கொடுங்க. Queen of Cups, Knight of Cups, hmm Ace of Pentacles. உங்களுக்கு வேணால் ஃபீல் ஆகாமல் இருக்குதோ என்னவோ தெரியல. சில விஷயங்கள் நல்லாவே போயிட்டு இருக்குது, ஆனால் நீங்கள் ஹாப்பியாக இல்லாமல் இருக்கலாம், ஓவர் இமோஷ்னல் ஆகிட்டு இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் ஒரு சிலருக்கு வந்து ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு அன்பு அப்படின்றது, லவ் அப்படின்றது தெரியுது. கரியர்லேயும் உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் இருக்குது. பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கான ஒரு புது விஷயந்தான் நடந்துட்டு இருக்கு. பட் நீ நீங்கள் ஒவ்வொரு இமோஷ்னலாக இருக்கலாம், ஓவர் லவ்வாக இருக்கலாம். உங்கள் அளவுக்கு உங்கள் பர்சன் இல்லைன்னா கூட அவங்க ஓரளவு அந்த ஒரு ட்ரூ லவ்வோட இருக்கிறாங்க அப்படின்றது தான் பார்க்க முடியுது. டூ ஆஃப் பென்டக்கிள்ஸ், உங்களுக்கு மேபி சில விஷயங்களில் சந்தேகம் இருக்கலாம். இல்லை இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு நீங்கள் ஓவர் இமோஷ்னல் ஆகலாம், முடிவெடுக்க முடியாமல் இருக்கலாம். அண்ட் உங்களை சுற்றி காம்படிஷன்ஸ் நிறையா இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அண்டு இல்லை உங்களுக்கான ஒரு ஆஃபரை வந்து வருமா வராதா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மைண்ட் செட் உங்களுக்குள்ளே ஒரு போராட்டம் வந்து போயிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸ்டில் நீங்கள் வந்து ஒரு பாஸ்ட்டு நடந்த விஷயங்களால இமோஷ்னலாக கொஞ்சம் பாதிக்கப்படுறீங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டுட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. Nine of Swords, sleepless nights நிறையாவே வந்துட்டு தெரியுது. Because நிறைய இமோஷ்னல் ஆகிறது, நிறையா திங்க் பண்ணுறது, அண்ட் பாருங்கள் மூட் ஸ்விங்ஸ் ஆகுது, உங்களுக்குள்ள ஒரு போராட்டம், இல்லை உங்களை சுற்றி போராட்டம், அதை பார்த்தாலே தெரியுது. ஓகே, ஸோ இங்கே இந்த மூணு கார்டு பார்க்கும்போது உங்கள் இன்ட்யூஷனை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், ரைட்? இன்ட்யூஷனே ஒர்க் ஆகாத மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா? அதுவே வந்துட்டு உங்களால் ஒரு உங்களை வந்துட்டு என்ன அது அதுவும் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ ஒரு மூட் ஸ்விங்ஸ் அப்படின்றதும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ கண்டிப்பாக மெடிடேஷன் பண்ணுங்கள். தண்ணி வந்துட்டு நிறையா குடிங்க. ஆர்கியூமெண்ட்ஸை வந்துட்டு அவாய்ட் பண்ணுங்கள். So Empress, Ten of Pentacles. ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்குது. சில விஷயங்கள்ல ஒரு நியூ பிகினிங் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து குழந்தை மெட் கன்சீவ் ஆகிருக்கலாம் இல்லை? ஓகே. அண்டு ஃபேமிலியோட சே ஒரு கெட் டுகெதர், இல்லை நீங்கள் ஃபேமிலியோட சேர்ந்து இருக்கணும், அப்படிப்பட்ட ஒரு லைஃப் வேணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கலாம் ஒரு சிலருக்கு. ஸோ அந்த ஒரு நியூ பிகினிங் வேணும்னு நினைக்கலாம். அண்டு ஒரு சிலருக்கு வந்துட்டு ஒரு நியூ ப்ரப்போசல், அது ரிலேட்டடாக முடிவெடுக்க முடியாமல் நீங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு ஒரு புதிய பர்சன் வந்து உங்களை love of up I mean approach பண்ணியிருக்கலாம், ரைட்? ஸோ அது ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன டெசிஷன் எடுக்க அப்படின்னு தெரியல அப்படின்ற மாதிரியும் இருக்குது. ம் what else? Emperor, Hermit, Seven of Cups. நிறைய கன்ஃபியூசன்ஸ் அப்படின்றது தான் பார்க்க முடியுது. லோன்லியாக வந்துட்டு ஃபீல் பண்ணுறீங்க. ஓகே. பிஸ்னஸ் ரிலேட்டடாக என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம் சில பேர். சில பேர் வந்து ரிலேஷன்ஷிப் மேரேஜில் முடியுமா முடியாதா, இது எங்கே போய் முடியும் அப்படின்ற ஒரு கவலை. ஓகே, இதுதான் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஓகே. ஒரு சில கரியரில் நல்ல பொசிஷன் போகணும் அப்படின்ற ஒரு அதை பற்றின ஒரு யோசனை, அதால் ஒரு இமோஷ்னல் ஆகுது அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஓகே. ஸோ இது உங்களுக்கு இதுதான் வந்து ப்ராப்ளம்ஸாக வந்துட்டு தெரியுது. என்னவா என்ன நடக்க போகுது உங்களுடைய இந்த இந்த இப்படி இருக்கிற இந்த லைஃப்பில் என்ன ஒரு மாற்றம் வரப்போகுது, மாற்றம் இல்லை என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் போடுற எஃபர்ட் வந்து ஸ்லோ ப்ராக்ரஸ் இருக்கும். உங்களுக்கு வந்து ப்ராக்ரஸ் இல்லாத மாதிரி தெரியுதா? பட் ஸ்லோலி நீங்கள் வந்து இம்ப்ரூவ் ஆவீங்க. ஹீலிங் வந்து அலோவ் பண்ணுங்கள். ஸ்டார் is also வருது, பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நியூ பிகினிங் லைஃப்பில் இருக்க போகுது. ஓகே, டவர், நீங்கள் எதிர்பாராத ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. ஓகே, இல்லை நீங்கள் ஒரு மாற்றத்தை தான் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க கூட சொல்லலாம். ஆனால் வந்து பிளாக்டாக இருக்கீங்க, உங்களால் ஸ்டெப் எடுக்க முடியல அப்படின்ற மாதிரி இருக்குது. அதில் ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். சிக்ஸ் ஆஃப் கப்ஸ், வா, ஒரு சிலருக்கு ரீயூனியன் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. அண்ட் பாஸ்ட் மெமரிஸ் எல்லாம் வரலாம். இருந்தாலும் இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு சிலர் பிளாக்டாக இருக்கிறீங்க. மேபி ட்ரஸ்ட் இஷ்யூலாம் இருந்தது அப்படின்னா அதில் அதெல்லாம் வந்து ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. Here wheel of fortune is there, right? So eight of swords, justice, ten of wands. சில பேர் ஊர் விட்டு ஊர் போயிருந்திரு, இடம் மாறி இருந்திருக்கலாம். ஓகே, அதுவே வந்து எப்படின்னா உங்களை சுற்றி இருந்த ஜெலஸ் பீப்புள்னால ஏற்பட்டிருக்கலாம். ஓகே, அதுக்கான ஒரு நியாயம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. Wow, nice. So பொருளாதார நிலையிலையும் உங்களுக்கான ஒரு மாற்றம் ஏற்படும். ஒரு நல்ல பொசிஷன் வந்து வரும். நீங்கள் வந்து மணியை நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஓகே, ஸோ சிலருக்கு நல்ல ஜாப் வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. மெயினாக நீங்கள் ஏமாற்றப்பட்டிருப்பீங்க, உங்களை ஏமாற்றிருக்கலாம் சுற்றி இருக்கிறவங்க, அண்டு கண்ட்ரோல் பண்ணி இருந்திருக்கலாம். இல்லை உங்களுக்குள்ளே ஒரு எதிர்மறை எண்ணங்கள் நிறையா இருந்திருக்கலாம். ஓகே, ஸோ எல்லாத்துக்குமான ஒரு நியாயம் வந்து கிடைக்கும். உங்களோட இன்ட்யூட்டிவ் பவரும் ஜாஸ்தியாகும். அண்டு கண்டிப்பாக நீங்கள் மெடிடேஷன் பண்ணணும். அது இந்த கார்ட்ஸில் நமக்கு வருது. ஓகே, அண்டு உங்களுடைய உள்ளுணர்வு வந்து உங்களை வழி நடத்தும் அப்படின்னு பார்க்க முடியுது. சில பேர் புதிய ஸ்கில்ஸ் வந்து கற்றுக்குவீங்க. சில பேர் tarot ரீடிங் கற்றுக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் அதுதான். ஸோ உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா ஒரு மாற்றம், ரைட்? ஒரு இந்த கர்மா அந்த சைக்கிள் ஒரு முடிவுக்கு வருது அப்படின்னு பார்க்க முடியுது. அண்டு நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. உங்கள் சுச்சுவேஷனில் ஒரு பேலன்ஸ்டு சுச்சுவேஷனாக மாறும். அண்ட் ஒரு ஜஸ்டிஸ், உங்களுக்கான ஒரு ஜஸ்டிஸும் வந்துட்டு கிடைக்கும் அப்படின்றத பார்க்க முடியுது. Okay, nice. So இதுக்கு ஏதாவது டைம் பீரியட் இருக்கா அப்படின்னு நம்ம பார்ப்போம். ப்ளீஸ் ஏஞ்சல்ஸ், இதெல்லாம் எப்போ எப்போ நடக்கும்? ஏதாவது டைம் பீரியட்?
Please spirit. Within next few months. Wow. இன்னும் சில மாதங்கள், நீங்கள் within next few weeks, okay, சில மாதங்கள் அல்லது சில வாரங்களில் abundance, big happy changes. Wow. So நீங்கள் வந்துட்டு பாசிட்டிவாக இருங்க. இன்னும் சில வாரங்கள் இல்லைன்னா சில மாதங்கள் அதில் வந்து உங்களுக்கான ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது, பெரிய சந்தோஷம் வரப்போகுது. ஓகேவா? So wish you all the best. So this is what I have for you, right? So thank you for வாட்சிங். உங்களுடைய லைஃப்பில் அப்படியே முன்னோக்கி போயிட்டே இருங்க. உங்களுக்கான சந்தோஷமான மாற்றம் வந்து இன்னும் மிக விரைவில் உங்களை நோக்கி வரும் அப்படின்னு பார்க்குறோம். Okay, so thank you for வாட்சிங். I will meet you next video. Take care. Bye.